உங்கள்கிட்ட ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், நீங்கள் வழக்கமாக போயிட்டு வர ஒரு கடை, ஒவ்வொரு நாளும் அந்த கடைக்கு போயிட்டு போயிட்டு வருவீங்கள். அந்த கடையில் இருக்கிறாக்கள் உங்களுக்கு பழக்கம், முதலாளி உங்களுக்கு பழக்கம். நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வர ஒரு கடை என்று வைங்களேன். ஒரு நாள் அந்த கடைக்கு போறீங்கள், வாசல்ல பார்த்தா ஒரு போலீஸ்காரர் இருக்கிறார், துவக்கையும் வச்சு கொண்டு ஒரு போலீஸ்காரர் இருக்கிறார். சரி, போலீஸ்காரர் இருக்கிறாண்டி போட்டு நீங்கள் கடைக்கு உள்ளே போய் பார்த்தா அங்கே வந்து நீங்கள் எந்த நாட்டில் வசிக்கிறீங்களோ அந்த நாட்டினுடைய புலனாய்வு பிரிவை சேர்ந்த ஒரு அதிகாரி அங்கே இருக்கிறார் உங்களை பார்த்து கொண்டு. அந்த ஏரியாவே வந்து ஒரு மாதிரி பரபரப்பாக இருக்குது, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. அந்த கடைக்கு நீங்கள் போவீங்களா? ஃப்ரீயாக நிம்மதியாக சுதந்திரமாக போவீங்களா? போக மாட்டீங்கள். ஏன்னு சொன்னால் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். எல்லாரும் உங்களை கண்காணித்து கொண்டிருக்கணும். நீங்கள் என்ன பொருள் வாங்குறீங்கள், எவ்வளவு காசு கொடுக்குறீங்கள், கேஷ் கொடுக்குறீங்களா, காட்டால் பே பண்ணுறீங்களா, என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி கண்காணித்து கொண்டிருந்தா உங்களால் சுதந்திரமாக அந்த ஷாப்பிங்கை செய்ய முடியுமா? முடியாது. இது நான் சொன்ன ஒரு உதாரணம் மட்டும்தான். ஆனால் இதே மாதிரியான ஒரு சம்பவம், உண்மையான சம்பவம் இப்போ நடந்து கொண்டிருக்குது அமெரிக்காவில். அதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் இப்போ என்ன நடந்து கொண்டிருக்குது, எந்த பொருளை வந்து கண்காணிக்கணும், என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நோக்கம் அமெரிக்காவை வந்து திரும்பவும் கிரேட் ஆக்கணும், அதாவது மேக் அமெரிக்கா கிரேட் எகைன் என்றதான் அவருடைய கொள்கை. அதுக்காக நிறைய வேலைகள் செய்யப்படுது. இந்த காணொலியில சொல்ல போற தகவல்களை கேட்டால் உங்களுக்கு கட்டாயம் ஆச்சரியமா இருக்கும். இப்படி இப்படியெல்லாம் விஷயம் இருக்கான்னு சொல்லி நீங்கள் அதிசயப்படுவீங்கள். அது எல்லாத்தையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோல உலகத்தில் நடக்கின்ற மிக மிக முக்கியமான தகவல்களின் தொகுப்பை ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு பொருள், அந்த பொருள் மட்டும் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் எதுவுமே இயங்காது. எதுவுமே இயங்காது என்று சொன்னால் அது என்ன பொருள்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் அந்த பொருள் இல்லாமல் இந்த உலகம் இயங்கவே இயங்காது. அதாவது இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசியாக இருக்கலாம், அல்லது நான் பேசி கொண்டிருக்கிற இந்த மைக்காக இருக்கலாம், எதுவுமே இயங்காது இந்த உலகத்தில். என்னன்னு சொன்னால் அதுதான் சிப். சிப் என்ற அந்த ஒரு பொருள் மட்டும் இல்லை என்று சொன்னால் உலகத்தில் எந்த ஒரு இலத்திரனியல் பொருளும் வந்து இயங்கவே இயங்காது. இந்த சிப்பை வந்து எப்படி தமிழில் சொல்கிறேன்னு தெரியலை, எனவே நான் சிப்பட்டே சொல்கிறேன். நீங்கள் ஓடுற காரில் இருந்து உங்களோட வீட்டு டோரில் இருந்து எல்லா இடமும் இந்த சிப் இருக்குது, சிப்பினுடைய பங்கு இருக்குது. அது இல்லாமல் எந்த ஒரு இலத்திரனியல் கருவியும் வேலை செய்யாது. அதாவது இந்த சிப்புக்கு வந்து இன்னும் ஒரு பேர் ஒன்று இருக்குது. அது என்னென்னு சொன்னால் உலகத்தின் மூளை. உலகத்தின் மூளை என்று சொல்லி அழைக்கப்படுறதுதான் இந்த சிப். அதாவது எங்களுக்கு எப்படி இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தருக்கும் மூளை இருக்குமோ அதே மாதிரி இந்த உலகத்துக்கான மூளையே இந்த சிப் தான். இப்போ பாருங்க, செயற்கை நுண்ணறிவு காலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் காலம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லாமல் ஒரு வேலையுமே எங்களால் இப்போ செய்ய முடியாமல் இருக்குது. அந்த அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸினுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்து கொண்டே இருக்குது. அதுக்கு மிக மூல காரணம், மிக அடிப்படை ஆதாரம் வந்து இந்த சிப். இந்த சிப்பை பற்றி தான் இப்போ பெரிய ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்குது அமெரிக்காவில். அதுவும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த பிறகு அந்த பிரச்சனை வந்து இப்போ பூதாகரமாகி இருக்குது. என்ன நடக்குதுன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இந்த உலகத்திலேயே வந்து இந்த சிப்பை வந்து டிசைன் பண்ணுறதுல, அதை வடிவமைக்கிறதுல இந்த வரைக்கும் நம்பர் ஒன்னாக இருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான கம்பெனிகள் தான் இந்த சிப்பை வந்து டிசைன் பண்ணப்படுது. அதில் மிக முக்கியமான கம்பெனி என்விடியா என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி, ஏஎம்டி என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி, அதே மாதிரி வேறு வேறு கம்பெனிகள் இருக்குது. ஆனால் இங்கே எங்கே பிரச்சனை வருதுன்னு சொன்னால், டிசைன் பண்ணுறதான் அமெரிக்க கம்பெனிகளே தவிர அதை உற்பத்தி செய்கிறது அமெரிக்கா கிடையாது. அதாவது டிசைன் ஒரு இடத்துல, அது உற்பத்தி வந்து வேறொரு இடத்துல. உதாரணமாக எங்களுடைய ஐபோன் மாதிரி, ஐபோன் வந்து அமெரிக்காவில் டிசைன் பண்ணப்படும், ஆனால் உற்பத்தி செய்கிறது சைனாவிலையும் இந்தியாவிலையும் வேறு வேறு சில நாடுகள்லையும் வந்து உற்பத்தி செய்யப்படும். இப்போ இந்த பிரச்சனை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்த அப்புறம் என்ன சொல்றார்? அமெரிக்க பொருட்கள் எல்லாமே வந்து அமெரிக்கால தான் உற்பத்தி செய்யணும், நீங்கள் டிசைன் பண்ணுறது மட்டும் இங்கே செய்தால் போதாது, இங்கே தான் உற்பத்தி செய்யணும், அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும், அப்போ தான் அமெரிக்காவை வந்து கிரேட் ஆக்க முடியும் என்று சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஃபோனில் இருந்து இன்னும் நிறைய கம்பெனிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவுக்கு மூவ் ஆகி கொண்டே இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆப்பிள் கம்பெனி போன வாரம் முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை விட்டிருந்தது. அறுநூறு பில்லியன் டாலர்ஸ் அறுநூறு பில்லியன் டாலர்ஸ் வந்து அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி. அதே மாதிரி கார் உற்பத்தியாக இருக்கலாம், மருத்துவ பொருட்களாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து வெளியில தெரிஞ்சும் தெரியாமலும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமெரிக்காவுக்குள்ள மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்குது. அமெரிக்கால கம்பெனி வச்சிருந்தா மட்டும்தான், அதாவது அமெரிக்கால நீங்கள் ஃபேக்டரி வச்சு உற்பத்தி செய்து அமெரிக்க தொழிலாளர்களுக்கு வேலை கொடுத்தா மட்டும்தான் உங்களுடைய பொருட்களை வந்து நீங்கள் சுதந்திரமாக அமெரிக்கால விற்க முடியுமே தவிர, இல்லாட்டி நீங்க நிறைய டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும் என்று சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரே போடாக போட்டதை தொடர்ந்து இப்ப நிறைய கம்பெனிஸ் வந்து அமெரிக்கா நோக்கி போய்கொண்டிருக்குது. ஆனா இங்க சிப் உற்பத்தி துறையில பாத்தீங்கன்னு சொன்னா என்னதான் அமெரிக்கா வந்து நம்பர் ஒன்னா இருந்தாலும் டிசைன்ல தொண்ணூறு சதவீதமான சிப்புகள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதமான சிப்புகள் வந்து உற்பத்தியாகிற இடம் எதுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதை நாங்கள் கொஞ்சம் பெருமையாக கூட சொல்லலாம், ஆசியா. ஆசியால தான் உற்பத்தி ஆகுது. ஏற்கனவே ஆசிய நாடுகள் பலவற்றில் வந்து இந்த மாதிரி இலத்திரனியல் கருவிகள் வந்து பெருமளவில் வந்து உற்பத்தி ஆகுது. இப்ப சிப் கம்பெனிலே வந்து இந்த உலகத்தின் வல்லரசு, சிப் உற்பத்தியில் உலக வல்லரசு என்று சொல்லப்படுற அந்த ஆசிய நாடு எது? நீங்க நினைப்பீங்க சிலவள சைனா என்று சொல்லி, அது சைனா கிடையாது, அது தாய்வான். எஸ், தாய்வான் தான் உலகத்துல சிப் உற்பத்தியில வந்து ஒரு அசைக்க முடியாத வல்லரசு என்று சொல்லி சொல்லப்படுது. தொண்ணூறு சதவீதமான சிப் வந்து தாய்வான்ல உற்பத்தி செய்யப்படுது. அதிலேயும் ஒரு மிக முக்கியமான கம்பெனி டிஎஸ்எம்சி என்று சொல்லப்படுற ஒரு கம்பெனி, டிஎஸ்எம்சி என்று சொல்லி அவர்கள் தான் இந்த சிப் உற்பத்தியிலேயே உலகத்திலேயே நம்பர் ஒன்னா இருக்கிறார்கள். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா இந்த சிப் உற்பத்தியை வந்து அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வரணும். டொனால்ட் ட்ரம்ப் சும்மா இருப்பாரா? இல்ல. தொண்ணூறு சதவீதமான அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு பொருள் வந்து வெளியில உற்பத்தி செய்யப்படுதுன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் சும்மா இருப்பாரா? இல்ல. இப்ப அவர் வந்து ப்ரெஷர் பண்ணி கொண்டே இருக்கிறார், அதை வந்து அமெரிக்காக்குள்ள கொண்டு வாங்க, அமெரிக்காக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்லி.
இதனால் வந்து இந்த என்விடியா கம்பெனிக்கும் ஏஎம்டி கம்பெனிக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் இடையில வந்து அவ்வப்போது சில சில முரண்பாடுகள் வந்து கொண்டே இருக்குது. ஏனென்று சொன்னால் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் காரணமாக. இதுக்கிடையில வந்து அமெரிக்க பாராளுமன்றத்தில் புதிதாக ஒரு சட்டம் மூலம் ஒன்றை நிறைவேற்ற போயினோம், புதுசாக ஒரு ஆக்ட் ஒன்றை நிறைவேற்ற போயினோம். அதுக்கான முயற்சிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அது என்று சொன்னால் chip security act. Chip security act என்று சொல்றது சிப்புகளை பாதுகாக்கின்ற ஒரு சட்டம் மூலம் என்று சொல்லலாம். அந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டா அதுல இருந்து ஒரு நூற்றி எண்பது நாட்களுக்குள்ள வந்து இந்த கம்பெனிகள் எல்லாமே வந்து அமெரிக்கால உற்பத்தி செய்ய வேண்டி வரும் அல்லது மிக கடுமையான கட்டுப்பாடுகளை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று சொல்லி இந்த சட்டமூலத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கிடையில இன்னும் ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னென்று சொன்னா, இந்த சிப் எல்லாத்தையும் உற்பத்தி செய்து அதை பேக் பண்ணி அதை பார்சல் பண்ணி அனுப்புவினம் தானே வேறு இடங்களுக்கு. அப்படி அனுப்பப்படுற ஒவ்வொரு பார்சலும் வந்து அமெரிக்க புலனாய்வு துறையாகிய எஃப்பிஐயால வந்து கண்காணிக்கப்பட இருக்கிறது. அவர்கள் வந்து அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒன்றை ஒட்ட போகின்றார்கள். அதை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு ட்ரக்கர் ஒன்றை அதில் ஒட்ட போறாருன்னு சொல்லி ஒவ்வொரு பார்சல்லையும் ஒவ்வொரு பேக்கிங்லேயும் வந்து அமெரிக்க புலனாய்வு துறையால் கண்காணிக்கப்படுற ஒரு ட்ரக்கர் ஒன்று ஒட்டி அனுப்பினா எப்படி இருக்கும்? இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்புகள் வந்திருக்குது. ஆனால் இதை வந்து அமெரிக்க புலனாய்வுத்துறை செய்ய போகுது என்று சொல்லி, ஏன்னு சொன்னா இப்ப தாய்வான்ல உற்பத்தி செய்யப்படுற அமெரிக்காவுக்கு சொந்தமான இந்த சிப்புகள் வந்து தவறான ஆட்கள் கையில போகுது. மிக முக்கியமாக அவர்கள் டார்கெட் பண்றது வந்து சைனாவை தான். சைனாவுக்கு எப்படியோ போகுது என்று சொல்லி இந்த இடத்துல வந்து நாங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். என்னன்னு சொன்னா, என்னதான் அமெரிக்கால வந்து டிசைன் பண்ணாலும், என்னதான் அமெரிக்கால வச்சு ரகசியமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஒரு பொருளை உருவாக்கினாலும், அடுத்த ஒரு அஞ்சு பத்து நாள்ல வந்து அதுக்குரிய டூப்ளிகேட் வந்து சைனால உற்பத்தி ஆயிரும். இது எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு ரகசியம். எப்படித்தான் கண்டுபிடிக்கிறாங்க, எப்படித்தான் உற்பத்தி செய்யறாங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனா அடுத்த ஒரு அஞ்சு பத்து நாள்ல வந்து சைனால உற்பத்தி ஆயிரும். இப்ப பாருங்க, அடுத்த மாசம் செப்டம்பர் மாசம் ஐபோன் செவன்டீன் வரப்போகுது, ஐபோன் பதினேழு வரப்போகுது. வந்து ஒரு அஞ்சு நாள் பத்து நாள்ல பாருங்க, சைனால அதுக்குரிய டூப்ளிகேட் வந்து உற்பத்தி செய்திருவினம். எப்படி உற்பத்தி செய்யணும், எப்படி அந்த டெக்னாலஜி எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கொள்ளணும் என்று சொல்லி இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது. எனவே இந்த சிப் உற்பத்தியிலே வந்து இங்க இருக்கக்கூடிய ரகசியங்கள், இங்க இருக்கக்கூடிய டிசைனிங் எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில சைனாக்கு போகுதுன்றதான் அமெரிக்காவில் வைக்கப்படுற குற்றச்சாட்டு. எனவே இந்த சிப்புகளை வந்து உற்பத்தி செய்து அதை பேக் பண்ணி வேற வேற நாடுகளுக்கு அனுப்பியக்குள்ள அதுல அமெரிக்க புலனாய்வுத்துறையாகிய எஃப்பிஐயினுடைய ட்ரக்கர்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதுக்கான முயற்சியில வந்து அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று இதுக்கு சிப்புகளை உற்பத்தி செய்கிற கம்பெனிகள் வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து வெளியிட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னா இந்த மாதிரி ட்ராக் பண்ணி கொண்டு வந்தா வாடிக்கையாளர்கள் வந்து நம்பி வாங்க மாட்டோம். ஏன்னு சொன்னா ஒரு பார்சல்ல வந்து ஒரு ட்ரக்கர் பொருத்தப்பட்டா அந்த பார்சல் வந்து இந்த உலகத்துல எந்த மூலையில எந்த நாட்டுக்கு போனாலுமே வந்து அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். அது ஏதாவது ஒரு கப்பலில் ஏற்றப்பட்டு, சரக்கு கப்பலில் ஏற்றப்பட்டு நடுக்கடலில் போய் கொண்டு வந்தால் கூட அதை கண்டுபிடிக்க முடியும். இந்த பார்சல் எதை நோக்கி போய் கொண்டிருக்குது, எங்கே போகுது, இடநடுவில் போய் சைனா பக்கம் திரும்புதா இல்லையான்னு சொல்லி எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க முடியும். எனவே அப்படியான ஒரு ட்ரக்கிங் வேலையை வந்து அமெரிக்க புலனாய்வுத்துறை மட்டுமல்லாமல், எஃப் பி ஐ மட்டுமல்லாமல், அமெரிக்காவினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு துறை இருக்குதானே, அவர்களும் அதை செய்கின்றார்களாம். அதே போல அமெரிக்காவினுடைய வர்த்தக கண்காணிப்பு மையம் என்று சொல்லி வர்த்தக கட்டுப்பாட்டு நிறுவனம் அவர்களும் சேர்ந்து இதை செய்கின்றார்களாம். நான் ஏற்கனவே இந்த காணொலி ஆரம்பிக்கக்குள்ள சொன்ன மாதிரி, நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, கடை வாசல்ல போலீஸ்காரர் இருக்கிறார், உள்ளுக்க பார்த்தா ஒரு புலனாய்வு அதிகாரி இருக்கிறார். இந்த மாதிரி ஆட்கள் இருக்கும்போது நீங்க கடைக்கு போவீங்களா? போக மாட்டீங்க. அதே சம்பவம், அதே பிரச்சனை வந்து இந்த சிப் உற்பத்தியில வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் கொடுக்கப்படுற ஒரு விதமான ப்ரெஷர் என்று சொல்லலாம். எனவே கம்பெனிகள் என்ன முடிவெடுக்கும்? இந்த மாதிரி ட்ரக்கர் எல்லாத்தையும் ஒட்டி அதை கண்காணித்து தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள மாற்றுறதுக்கும் பார்க்க தாய்வானில் உற்பத்தி செய்கிறத அப்படியே அள்ளி கொண்டு போயிட்டு அமெரிக்காவில் உற்பத்தி செய்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை. எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நோக்கம் என்னென்று சொன்னால், எல்லா பொருட்களும் அமெரிக்காவில் தான் உற்பத்தி செய்யணும், அமெரிக்கர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்கணும், அமெரிக்கா வந்து திரும்பவும் கிரேட் ஆக்கணும் என்று சொல்லி. அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் டேக்ஸை வந்து எதிர்கொள்ள வேண்டி வரும், டீலா நோ டீலா என்று சொல்லி எல்லா கம்பெனிகளையும் பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். ஏற்கனவே நிறைய கம்பெனிகள் வந்து அவருடைய பாதையிலேயே போயிட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனை வேண்டாம், சோழி வேண்டாம், எங்களுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம் என்று சொல்லி இப்போ அமெரிக்கா பக்கமே போய் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில கம்பெனிகளுக்கும் அமெரிக்க நிர்வாகத்துக்கும் இடையில வந்து அப்பப்ப முரண்பாடுகளும் முட்டுப்பாடுகளும் வந்துருக்குது. எனவே அவர்களும் காலப்போக்கில் அமெரிக்கா நோக்கி போவார்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படி போவார்களாக இருந்தால் அமெரிக்கா வந்து கிரேட் ஆகுதோ இல்லையோ அது வேற பிரச்சனை. இங்கால ஆசிய நாடுகளில் வந்து இந்த உற்பத்தி சாலைகளில் வந்து வேலை செய்த பணியாளர்கள், இதை நம்பி இருந்த நிறைய கம்பெனிகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்துக்குள்ளாக வேண்டி வரும். எனவே இனிமேலும் அமெரிக்க கம்பெனிகளை நம்பி இருக்கலாமா என்ற ஒரு கேள்வி இங்கே இருக்குது. எனவே இந்த நாடுகள் எல்லாம் வந்து ஒன்றில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளோட ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளணும், அல்லது தாங்கள் சொந்த உற்பத்தியில் ஈடுபடணும், ஏதாவது ஒரு மாற்று நடவடிக்கையில் ஈடுபடணும். இப்போ அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த உலகத்தை வந்து இந்த ஷேக் பண்ணுறேன்னு சொல்லுவோம், குலுக்குறேன்னு சொல்லுவோம், ஒரு மாதிரி குலுக்கி விட்டுருக்கிறார். இதில் வந்து எல்லா நாடுகளும் தான் பாதிக்கப்பட்டிருக்குது. அது இந்தியா இல்லை, சைனா இல்லை, தாய்வான் இல்லை, இங்கே ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இப்போ ஐரோப்பிய நாடுகள் முழுக்க என்ன பேச்சுன்னு சொன்னால், நாங்கள் சொந்த காலில் நிற்கணும், சொந்த உற்பத்தியில் ஈடுபடணும், எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளணும், அமெரிக்காவை இனி நம்பியிருக்க முடியான்ற ஒரு கருத்து வந்து எப்பயோ வந்துட்டு இங்கே ஐரோப்பிய நாடுகளில் எல்லா இடமும் அது பரவலாக பேசப்படுது. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் அந்த உலகத்தை வந்து ஒரு குலுக்கு குலுக்கி இருக்கிறார். இந்த குலுக்கல்ல வந்து யார் யார் தப்பி பிழைக்கப் போகின்றார்கள், யார் யாரெல்லாம் சொந்த காலில் நிற்கப் போகிறார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். எனவே மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.